மேஷராசி அன்பர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நாள் சாதகமாக இருக்குது, இந்த வாரம் சாதகமாக இருக்குது, இந்த மாதம் விசேஷமாக இருக்கும்னு சொன்னாலும் கூட முழுமையாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்வது கிடையாது. நீங்கள் நம்புறது இல்லை முதல்ல. ஏன்னு சொன்னால் நமக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது, விரய சனி காலம் தொடங்கி விட்டது என்பது உங்களுடைய ஆழ் மனதில் பதிந்து விட்டது. அதனால நமக்கு நஷ்டங்கள் தான் ஏற்படும், நம்ம கஷ்டம்தான் பட போகிறோம். இப்போ மட்டும் இல்லை, இன்னும் 7.5 வருஷம் நமக்கு போராட்டங்கள் இருக்கிறது. இப்படியாக நீங்கள் எண்ணத்திலே எண்ணிக்கொண்டு இருக்கின்றீர்கள். கட்டாயம் அப்படி கிடையாது. இந்த அண்டமும் சரி பிண்டமும் சரி நம்முடைய உடலும் சரி பஞ்சபூதத்தினால் இயங்குகின்றது. ஐந்தும் சேர்ந்தால்தான் அங்கு ஒன்று நடக்கும். அதுபோல ஜோதிடம் என்று சொன்னாலே நவ கிரகங்கள், 9 கிரகங்களும் சேர்ந்துதான் பலாபலன்களை தரும். தனித்து ஒரு கிரகம் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதற்காக, ஒரு கிரகம் சாதகமாக இல்லை என்பதற்காக அந்த ஒரு கிரகம் மட்டுமே முழுமையாக பரிபாலனத்தை ஏற்று செய்வதற்கு இங்கு அமைப்பு கிடையாது. அதனால உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் சரி, சனியை தாண்டி இருக்கக்கூடிய ஆண்டு கோள்களிலே குரு ராசிக்கு 3ஆம் பாவத்திலே இருக்கிறார். சரி, இந்த குருவை கொண்டு நேரடியாக நற்பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. 3ஆம் பாவத்தில் அவர் இருக்கின்றார். ராகு கேத்துக்களிலே கேது 5இலே இருக்கிறார், பரவாயில்லை. ராகு 11இலே இருப்பது மிக விசேஷமான யோக பலன். அப்படி ராகு 11இலே இருக்கும்போது நற்பலன்களை நீங்கள் பெற வேண்டும். இது ஆண்டு கோள்களின் வரிசையிலே. அடுத்ததாக மாத கோள்கள் என்று வரும்போது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்கள். அதிலே சூரியன் இந்த ஜூலை மாதத்திலே உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பார். ஏறக்குறைய பாதி மாதம் 15 நாட்கள் 3ஆம் இடத்திலும் அடுத்த 15 நாட்கள் 4ஆம் இடத்திலும் அவர் சஞ்சரிக்கப் போகின்றார். இதிலே சூரியன் 3இலே இருப்பது மிக விசேஷமான ஒன்று. ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய அரிய பலனாக இருக்கின்றது. அப்படி 3ஆம் இடத்திலே சூரியன் இருக்கும்போது வீர தீர பராக்கிரம காரியங்களை உங்களால் செய்ய முடியும். நல்ல தைரியம் இருக்கும், நல்ல தன்னம்பிக்கை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். உங்களால் ஒரு விஷயத்தை அடைய மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பணியாற்றி கொண்டு இருக்க முடியும். படிக்கிறதுல சவாலாக இருக்கக்கூடிய கல்வி துறையை கூட நீங்கள் எளிதாக படித்து முடிப்பீர்கள். அந்த ஒரு பதட்டமும் பயமும் உங்களுக்கு இருக்காது.